இங்கே வந்திருக்கும் தஞ்சை மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தஞ்சை மாநாட்டில் கண்ணுக்கு கெட்டின தூரத்துக்கு எல்லாருமே மகளிர்கள் அதிகமாக இருக்கிறீர்கள். இவர்களை பார்க்கும்போது எனக்கு மிகவும் உற்சாகமாக இருக்கிறது.
அண்ணே, அது வந்து கண்ணு கெட்ட இல்ல, கண்ணுக்கு எட்டுன தூரம்.
இங்கு கண்ணுக்கு எட்டுன தூரம் எல்லாரும் மகளிர்களாக இருக்கீங்க. இதை பார்க்கும்போது இந்த அண்ணனுக்கு ரொம்ப உற்சாகமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறது.
அப்பாக்கு.
அதாவது எப்போ மகளிர் உரிமை இது கொடுக்க ஆரம்பித்தோமோ அன்னிலேருந்து அப்பாலேருந்து அண்ணனா ப்ரொமோட் ஆகிட்டேன்.
சரிண்ணே.
இப்போது தமிழ்நாட்டில் மகளிர்கள் சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் எங்களுடைய சூரியன் கட்சி. இந்தியாவிலே எங்கும் இல்லாத அளவுக்கு மகளிர்கள் நினச்ச மாதிரி வேலைக்கு போயிட்டு வராங்க, நினச்ச மாதிரி சாப்பிட்டு வராங்க, நினச்ச மாதிரி ஊர் சுற்றிட்டு வராங்க. இதுக்கு
இப்படிலாம் பேசாதீங்கண்ணே, ஏதாவது சொல்லிட போறாங்கண்ணே.
காரணமும் எங்களுடைய சூரிய கட்சி தான். மேலும் விவரங்களுக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் பனிமொழி அவர்கள் உங்களிடம் உரையாடுவார்.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். பெண்கள் இவ்வளவு சுதந்திரமாக தமிழகத்தில் இருக்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? நாங்கள் என்றைக்குமே தினமும் சூரியன் போல் உதித்து கொண்டே இருக்கிறதால் தான் பெண்கள் இவ்வளவு பாதுகாப்பாக சுதந்திரமாக தமிழ்நாட்டில் உலா வருகிறார்கள்.
ஏங்க, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை அத்துமீறல்லாம் நிறைய நடக்குது. எங்கெங்க பெண்கள்லாம் சுதந்திரமா உலா வராங்க?
யாருனது?
ஐயோ குமாரலிங்கம், என்னையா இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்க? அடக்கியிருக்க சொல்லியா?
பெண்கள் இவ்வளவு வேகமாக முன்னேற என்ன காரணம்? என்ன காரணம்?
என்ன காரணம்?
என்ன காரணம்?
நீங்களே ஏதாவது கதை வச்சிருப்பீங்களே, சொல்லுங்க கேக்குறோம்.
காசு கொடுத்தியா இல்லைன்னு?
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
இன்னும் கொஞ்சம் வேணா காசு தரேன்னு சைட்ல சொல்லி விடுங்க, அப்பதான் அமைதியா இருப்பாங்க.
ஐயோ லிங்கம், எக்ஸ்ட்ரா பார்த்து பண்ணிக்கலாம், அமைதியாக இருக்க சொல்லு.
என்ன காரணம் என்றால் அதற்கும் எங்கள் அண்ணன் தான் காரணம். அவர் இருக்கிறதால் தான் பெண்கள் இவ்வளவு அடக்கமாகவும் சுதந்திரமாகவும் வேலைக்கு செல்ல முடிகிறது.
ஏங்க, காலங்காலமா பொம்பளைங்க வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இவர் இப்பதான் முதலமைச்சர் ஆனாரு, என்னமோ எல்லாத்துக்கும் இவர் தான் காரணம்னு பேசிட்டு இருக்கீங்க.
யாருன்னு?
நீ தானே ஏற்பாடு பண்ண.
பெண்கள் அனைவருக்கும் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 1000 ரூபாய் உங்கள் வீடு தேடி வரும் என்பது எங்களுடைய முதல் வாக்குறுதி.
ஏங்க, எதிர்கட்சிக்காரங்க 1500 ரூபாய் தரேன்றாங்க, நீங்க என்னங்க அதே 1000 ரூபாயில தான் நிக்கிறீங்க?
நாங்கள் 1000 ரூபாய் தருகிறோம் என்று உண்மையாக கூறுகிறோம். எதிரே இருப்பவர்கள் போலியாக நாடகம் ஆடுகிறார்கள். அதனால் பெண்கள் யாரும் அவர்களை நம்ப வேண்டாம்.
என்னம்மா ஏதோ வெல்லும் தமிழ் பெண்கள் தஞ்சாவூரில் கூப்பிட்ட, வந்துட்டேன். இன்னைக்கு கூப்பிட்டுருக்க, நானும் வந்துட்டேன். இன்னைக்கு என்ன பண்ண போற?
தஞ்சாவூர்ல நடத்தணும்ல, இங்கேயும் அதே மாதிரி பிங்க் பஸ் விட்டுறலாம் தானே கூப்பிட்டேன் உங்களை.
ஆமாம், பிங்க் பஸ்ஸா?
ஆமா,
என் இதே மாதிரி வாக்குறுதி சொல்லி நம்ம பழைய பஸ்ஸுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு விட்டேன் பிங்க் கலர்ல. அதே பார்த்து எதிர்கட்சிக்காரங்களாம் என்ன பஸ்ஸுக்கு லிப்ஸ்டிக்கா போட்டு வரீங்க மாதிரி கலாய்ச்சிட்டானுங்க. இந்த வாட்டி ஏதாச்சும் அந்த மாதிரிலாம் நடக்காம ஏதாச்சும் பார்த்து பண்ணு.
எல்லாரும் விமர்சனம் பண்ணதான் செய்வார்கள்னா, நாங்க இப்ப சிறப்பா எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்க என்ன பண்றீங்க? கொடியை மட்டும் அசைக்கிறீங்க, பிங்க் பஸ் வரிசையா போகும். பிங்க் பஸ் மட்டும் இல்ல, ஆட்டோ பிங்க்கு, ஸ்கூட்டர் பிங்க்கு. ஏன் பெண்களுக்குன்னு அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஆட்சி வரும்போது பிங்க் கலர் ரோடு போட்டு கொடுத்துடலாம். பெண்கள் அந்த பக்கம் நடங்க, ஆண்கள் இந்த பக்கம் நடங்க, ரோடு போட்டு கொடுத்துடலாம். அப்ப பெண்கள் பாதுகாப்பு சிறப்பா இருக்க போகுது.
உருட்டுறது ஓரளவுக்கு மட்டும் உருட்டு, ரொம்ப உருட்டி மொக்க வாங்காத. உன்னால் நானும் அசிங்கப்படுறேன், சரியா?
சரி சரி. ம் இந்தாங்க. ம்.
அசைக்கவா?
ஆ வாங்க வாங்க வாங்க.
இதுக்கு எவ்வளோ செலவு பண்ண?
ஒரு ஆளுக்கு 250 ரூபா.
ஒரு ஆளுக்கு 250 ரூபாயா?
ம்.
எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் 200 ரூபாயை தாண்டக்கூடாதுன்னு. 200 ரூபான்றது நம்மளோட பெஞ்ச் மார்க்.
அண்ணா, அந்த 50 ரூபா வந்து பிங்க் கலர் பெயிண்ட் அடிக்கிறதுக்காக கொடுத்துருக்கேன்.
சரி, ஏதோ இந்த பஸ் ஒரு 5 வருஷம் ஒன்றா சரி.
ம்.
தஞ்சாவூர்ல நடக்குது மாநாடு, அதுக்கு ஊர்ல இருந்து வந்திருக்கிறோம். பாத்தீங்கன்னு வைங்க, தஞ்சாவூரே திருவிழா மாதிரி தகச்சு போய் நிக்குதுங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எங்க தலைவர் வந்திருக்காரு, அவர் பேசுறது கேட்கறதுக்கு மக்கள்லாம் இங்க வந்திருக்காங்க. அது மட்டும்தான் ஒரே காரணம். என்னமோ சொல்லுவாங்களே, ஒண்ணுமே கொடுக்க மாட்டாங்க, உங்க கட்சி மீட்டிங்னா பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்கன்னு. இங்க பாருங்க, பை ஃபுல்லா ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்க, தண்ணி பாட்டில் கொடுத்துருக்காங்க, மிக்சர் கொடுத்துருக்காங்க, சமோசா கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கல்ல, இவ்வளவு ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அனில் கட்சி தலைவர் இருக்காரு பாத்தீங்களா, அந்த மேடையில நின்று தண்ணி பாட்டில தூக்கி அடிப்பாரு. அந்த மாதிரி எங்க தலைவர் கிடையாதுங்க. மக்களுக்கு என்ன வேணும், மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. இன்னைக்கு இந்த கட்சியில நான் இருக்கிறத நினைச்சாலே அவ்வளோ பெருமையா இருக்குது. இன்னைக்கு மகளிர் மாநாடு, ஆனா இங்க பாருங்க, ஆம்பளைங்களாமும் வந்திருக்காங்க. எல்லாம் தலைவர் பேசுறது கேட்கறதும் தலைவரை பாக்குறதுக்காகவும் மட்டுமே வந்திருக்காங்கங்க. இந்த தேர்தல்ல மட்டும் இல்ல, எல்லா தேர்தலையும் எங்க எல்லாரோட ஓட்டும் தலைவருக்கு மட்டும்தான்.
ஏங்க மீட்டிங் சொல்லி கூட்டு வந்தாங்க, இப்ப அடைச்சு வச்சு ஒரு சோறு தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. நான் பசி வேற தாங்க மாட்டேன். வெல்லும் தமிழ் பெண்கள் சொல்லி கூட்டு வந்தாங்க, வேற மாதிரி கொல்லும் தமிழ் பெண்கள்னு வச்சிருங்க. ஆட்சியா அது? ரொம்ப மோசமான ஆட்சிங்க. மாசம் மாசம் 1000 ரூபாய் தரேன்னாங்க, இப்ப வரைக்கும் அதுவும் தரல. வெறும் அவங்க ஆளுக்கு மட்டும்தான் தராங்க. என்னங்க ஆட்சி இது? கேட்டா இந்த மாடல் அந்த மாடலுங்கிறாங்க, வெறும் விளம்பர மாடலுங்க. இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. இந்த மாதிரி அழகான பெண்கள் நடந்து போனா ஒரு பையனும் விட மாட்டானுங்க, கையை பிடிச்சிருக்கான். சரி போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணா அங்கேயும் பாதுகாப்பு இல்லை. இனிமே இந்த ஆட்சி வரவே வராது. யாருமே பெண்கள் யாரும் உங்களுக்கு ஓட்டே போடாதீங்க, அவ்வளவுதான். உங்க ஆட்சிக்கு இதுதான் முடிவு.
வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். இந்த தஞ்சாவூர்ல இந்த மாநாடு ஒண்ணு நடத்துனீங்கல்ல, எதனால தஞ்சாவூர்ல நடத்துனீங்க? ஏதாவது முக்கியமான காரணம் இருக்கா?
அதான் லிங்கத்தை சேர்த்துட்டோம்ல.
அது ஒண்ணுதான் காரணமா சார்?
அம்மா சொல்லுமா.
நாங்கள் தஞ்சாவூரில் மட்டும் நடத்தவில்லை, தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம். அதற்கு மூன்றாவது படியாக தஞ்சாவூரில் வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற சிறப்பான ஒரு நிகழ்வை நடத்தி முடித்திருக்கிறோம்.
அப்ப முதல் படி என்ன மேடம்?
முதல் படி வந்து வெல்லும் தமிழ் பெண்கள் கரூர் மாவட்டத்தில் நடத்தினோம்.
சரி, சிறப்பு. இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு நிறைய பேர் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, சோறு இல்ல, ஆடு மாடு மாதிரி அடைச்சு வச்சிருக்கீங்கலாம் சொல்லி புகார் சொல்றாங்களே.
அதெல்லாம் எதிர்க்கட்சி தரப்பினர் செய்யும் சதி. நாங்கள் சிறப்பாக மக்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு நாங்கள் இப்பொழுது ஆட்சியில் இருப்பதே சாட்சி.
ஏதாச்சும் பெண்களுக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துச்சுன்னா என்னோட இரும்பு கரம் கொண்டு அவங்கள அடிப்பேன், உதைப்பேன், கொட்டுவேன்.
சார், உங்க ஆட்சியில தான் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்றாங்க.
ஏன் இல்லை?
பெண்கள் சிறப்பாக இருக்கிறார்கள், பெண்கள் சிறப்பாக இருக்கிறார்கள், பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். வேற கேள்வி எதுவும் இருக்கா?
மேடம், நீங்க என்ன ஒரே டைலாக 3 தடவை 4 தடவை சொல்றீங்க?
அப்பனாதான் ஆழமா தன்னோட டைலாக்ஸ் எல்லாமே மனிதர்களோட மனசுல போய் சேரும். அதுக்காக தான்.
மேடம், நீங்க தான் வந்து இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற குழுவுல இருக்கீங்க. தேர்தல் அறிக்கையெல்லாம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? இந்த தடவை என்னென்ன வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாத்த போறீங்க?
ஏமா என்னம்மா நாகரிகமே அவன் கேள்வி கேட்டுட்டு இருக்க?
Sorry sir, sorry sir.
ம்
என்னென்ன வாக்குறுதி எல்லாம் கொடுத்து மக்களுக்கு செய்ய போறீங்க?
ம்
வாக்குறுதிகள் பட்டியலிடுவதற்காக என் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. என்றைக்குமே தேர்தல் சமயத்துல கதாநாயகன் அப்படின்னா அது வாக்குறுதி தான். இந்த முறை கதாநாயகியாக இருக்கும். ஒரு மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகத்தான் கதாநாயகியாக உருவெடுத்து உள்ளோம்.
ஓய், என்ன கதாநாயகின்ற அண்ணனை போட்டு சொல்லிட்டு நீ வரலான்னு பார்க்குறியா? குத்துனேன் வை.
இல்லைண்ணே, எத்தனை வருஷம்தான் நானும் எம்பியாவே இருக்கிறது.
ம்
ஒரு தடவை கொஞ்சம் நீங்க டெல்லி பக்கம் போயிட்டு வந்தீங்கன்னா நான் ஒரு 5 வருஷம் உங்க சீட்ல உட்காந்துப்பேன்ல.
சீட்டில் உட்காரியா? அதென்ன பஸ் சீட்டா சீட்டில் உட்காரதுக்கு? சிஎம் சீட்டு, அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும், சரியா? அந்த தகுதி உங்கள்கிட்ட இல்லை. இல்லை பாய்.
என்ன மேடம், நீங்க தான் சிஎம் ஆக போறீங்களா இந்த தடவை?
எங்க அதெல்லாம் வதந்தி. இதெல்லாம் எதிர்கட்சிக்காரங்க செய்கிற சதி, எதிர்கட்சிக்காரங்க செய்கிற சதி, எதிர்கட்சிக்காரங்க செய்கிற சதி.
சார், உங்க குடும்பத்துல இருக்க பெண்ணுக்கே இங்க மரியாதை இல்ல, அவங்களுக்கே பதவி கொடுக்க மாட்டேன்றீங்க. இதுல எங்க தமிழ்நாட்டுல இருக்க மத்த பொண்ணுங்க?
வேற கேள்விகள் எதுவும் இருக்கா?
இல்ல, இதுக்கு பதிலே வரலையே மேடம்.
இல்லை, பெண்களை எங்கள் அண்ணன் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார், வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால் பெண்கள் தமிழகத்தில் சிறப்பாகத்தான் உள்ளார்கள். வேற எதுவும் கேள்விகள் இருக்கா?
என்ன மேடம் இந்த தடவை பிங்க் கலரு ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சு ஒரு பஸ் விட்டுருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்?
அரைகுறையா பெயிண்ட் அடிச்சா லிப்ஸ்டிக்குன்றீங்க, அதனால ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சு பஸ் விட்டுருக்கோம்.
இதை தவிர பெண்களுக்கு வேற ஏதாவது செய்வீங்களா? இல்ல இந்த பஸ் விடுறது, ஓசியில காசு கொடுக்கறது, ஓசி பஸ்ல போற அப்படின்னு சொல்லி தான் ஓட்டுவீங்களா?
வாக்குறுதிகள் பட்டியல் வந்து தயாராகி கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக பெண்களுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதை விரைவில் சொல்வோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
போதும் போதும், கேட்டுட்டே இருப்பாங்க.